வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு டூ வீலருடைய ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் வந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுக்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒர்க்கிங் டேஸ் வாரத்தில் அஞ்சு நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. சாட்டர்டே அண்டு சண்டே ரெண்டு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். வயது வரம்பு பதினெட்டு வயசு மேலே இருபத்தாறு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் வல்லம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதினாயிரத்தி ஐநூறுவாலேருந்து பதினெட்டாயிரம்குள்ளே இருக்கும். இது போக ஷிஃப்ட் லோன்ஸ் பொறுத்த வரைக்கும் பி ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா முப்பது ரூபா கொடுப்பாங்க. சி ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா ஐம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கும். வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியை ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார், ஆட்டோமொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். அதர் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா E S I, P F, attendance bonus, A T M கார்டும் கொடுத்துட்றாங்க. ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டும் கம்பெனிஸ்லேயே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வாலாஜாபாத், படப்பை, ஒரகடம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார் சத்திரம் கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி கிளியராக டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் கொடுத்துருக்க நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ரெஸ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். வாரத்தில் அஞ்சு நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படிச்சு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.